அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, கலஸ்தர ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் உண்டாகக்கூடியதாகும். காரியங்கள் முடிப்பதில் உங்களுக்கு தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்கு. யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காமல் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலுமே பண வரவு இருக்கு. புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி நீங்கள் வியாபாரம் செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கலைத்துறையில் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில் மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வாங்க. கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பாடங்களில் முடிப்பதில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்குது. ஆசிரியரிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டியது நல்லது. நிதானத்தை இழக்கவே கூடாது. உங்களுடைய ஆயுதம் மௌனமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். வாய் பேசக்கூடாது. சண்டை சச்சரவுல கை நீட்டக்கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அடக்கமாக இருந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்துவிடும். உறவுகள் பிரிவதற்கு வாய்ப்பு உள்ளதால் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு போக்கு நிலவக்கூடியதாகும். நல்லது நடக்கக்கூடியதாகும். பிரச்சனைகளை இருந்து தப்பிக்க தினமும் நீங்கள் முருகனை வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கால பைரவரை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் விலகும். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் புதனால் உங்களுடைய வேலைகளில் தடை, தாமதம், கவனக்குறைவு ஏற்படும். லாப நோக்கோடு மேற்கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு இழுபறியாகும். அனைத்திலுமே நீங்கள் நிதானத்துடன் இருக்க வேண்டியது உங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்பவும் நல்லதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாகும். விற்பனை அதிகரிக்கக்கூடியதாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு வேகம் காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரையுமே நம்பாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். புத்தி தெளிவு ஏற்படலாம். இதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும்.
உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் கேட்காமல் கிடைக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் உங்களுடைய பொருளாதார சிக்கல்களை இருந்து நீங்க மீளலாம். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் ஆகியவை உங்களுடைய தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில கை கொடுப்பாங்க. புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பிள்ளையிடம் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றகரமான ஒரு சூழலை நீங்க எதிர்பார்க்கலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சுற்றுலா பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கை தேவை. உதவிகரமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுடைய தொழிலை அனுசரித்து சென்றால் உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பிரச்சனைகளை தடுக்க குடும்பத்துல மற்றவர்களுடன் பேசும்போது நீங்க எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்கள்ல ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகும். சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழக்கூடியதாகும். வெளிநாட்டு பயணங்கள் வாணிபத்தால தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வீட்டுல அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாகும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க நீங்க கடுமையாக உழைத்தால் லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரலாம். அரசு ஊழியர்களுடைய கட்டளைகள் இடுகின்ற அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் எழுத்து தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். மேலும் உங்களுடைய கௌரவங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் வேலையில் சிறு சிக்கல்கள் உண்டாகக்கூடியதாகவும் சில இடங்களில் போராட்டமாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோக ரீதியாக புதிய மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு வேலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. பொறுமையுடனும் விவேகமாகவும் இருக்க பதவி மாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய ஒரு திட்டங்கள் மூலம் வருமான உயர்வு ஏற்படும். விவசாயத்தின் மூலம் உங்களுக்கு லாபம் மேம்படலாம்.
குடும்பத்தில் சிரமங்கள் குறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் உங்களுக்கு நாடகம் சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உயர்வான ஒரு நிலையை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் அபரிவிதமான ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் துறையிலும் வியாபாரத்திலும் எதிர்பார்த்த செலவுகளை நீங்கள் சந்தித்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் தாங்களே களத்தில் இறங்கி செயல்படுத்துவது நன்மையே தரும். இந்த காலகட்டம் நண்பர்களுடைய இடத்துல நீங்கள் கவனமாக பழக வேண்டியது நல்லது. ரியல் எஸ்டேட் துறையிலும் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அலைச்சல் காரணமாக மன உளைச்சல், தலைவலி, முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். ஆதரவற்ற வயதான பெண்களுக்கு ஆடை தானம், அன்னதானம் செய்வது உங்களுக்கு ஆசி பெறுவது நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.